Token number 35. 35.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العلي العظيم. மதிப்பிற்குரியதான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய சமூகத்தின் கலாச்சாரம் சீரழிவதற்கான காரணமே காமில் நபியின் போதனைகளை சரிவர கற்றுக்கொள்ளாததுதான். மேலும் இந்த சமூகத்தின் கலாச்சாரம் சீரழிவதற்கான காரணமே காமில் நபியின் போதனைகளை கற்றுக்கொண்டவர்கள் கூட அதன்படி செயல்படாததுதான். எனவே வெளிரங்க சீரழிவை பற்றி பேசி என்னுடைய நேரத்தை நான் சீரழிக்க விரும்பவில்லை. இதுவரை எனக்கு முன் பேசினவர்களாகட்டும், இனி எனக்கு பின் பேச போவர்களாகட்டும், எல்லோரும் புறக்கண்ணால் பார்க்கும் சீரழிவை பற்றி பேசினார்கள், பேசவிருக்கிறார்கள். ஆனால் நானோ அகக்கண்ணுடையவர்கள் பார்த்துணரும்படியான சீரழிவை பற்றி பேசி உங்களுக்கு முன்னால் எடுத்துரைத்து விட்டு விடை கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். பெரியோர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு விஷயத்திற்கும் வெளிரங்கம் என்ற ஒன்று இருப்பது போல உள்ரங்கம் என்ற ஒன்றும் உண்டு. வெளிரங்கம் சரியானால்தான் உள்ரங்கம் சரியாகும். இந்த சமூகம் உள்ளத்தில் உருவாக்க வேண்டிய நற்குணங்களில் சீரழிந்து விட்டது. வெளிரங்க கலாச்சார சீரழிவாக காரணம் என்பதை உங்களுக்கு புரிய வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார், எனதருமை மகனே, நீ காலையில் விழிக்கும் போதும் மாலையில் துயிலடையும் போதும் யாரின் மீதும் வஞ்சகமும் தீங்கு எண்ணமும் இல்லாதவராக இருக்க இயலுமானால் அப்படி இரு. மேலும் கூறினார்கள், எனதருமை மகனே, இது என்னுடைய வழிமுறையிலிருந்து இருப்பதாகும். நாளை யார் என்னை நேசிப்பாரோ அவர் என்னோடு நாளை சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார். நாளை நாயகத்தோடு ஒன்றாக சொர்க்கத்தில் இருக்க விரும்பினால் உங்கள் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கும் சீரழிவை நீங்கள் சரி செய்ய வேண்டும். இன்றைய நம் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கும் சீரழிவை நீங்கள் சரி செய்ய வேண்டும்.
இதுதான் இன்றைய சீரழிவின் படுபயங்கரமான விளைவுகளை மிகப்பெரிய சீரழிவானது. எல்லா இடங்களிலும் பிரிந்து நிற்கின்றோம். கட்சிகள் சார்ந்து, அமைப்புகள் சார்ந்து, ஒரே குடும்பத்தில் அண்ணன் தம்பிகள் சார்ந்து, சமூக ரீதியில், உறவுகள் ரீதியில், குடும்பம் ரீதியில், இன்னும் மார்க்கம் ரீதியில். இதையெல்லாம் சரி செய்வதற்கான ஒரே வழி மேல் சொன்ன காமில் நபியின் போதனைகளில்தான் அமைந்திருக்கின்றது. ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடியுங்கள், பிரிந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொன்ன இந்த ஆயத்தை இந்த சமூகம் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் காமில் நபி அவர்கள் சொன்ன குணத்தின் பக்கம் நாம் எல்லாம் நகர வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. அன்புள்ளவர்களே, இன்னைக்கு ரோட்டில் ஒருவன் அடிபட்டு கிடக்க அவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று காப்பாற்ற வேண்டிய மனிதன் அங்கே நின்று வீடியோ எடுத்து இருக்கிறான். ஏன் தெரியுமா? அவனுடைய வீடியோ சேனல் ஆர் லைவ் உசுறு போறத காட்டனா அவனுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கிடைக்குமா? இந்த கொடுமையை எங்கு போய் சொல்வது அன்பானவர்களே? இரக்க குணம் என்பதை இன்னைக்கு இழந்து கொண்டிருக்கும் இந்த சமூகம் உணர வேண்டாமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பூமியில் இருப்பவர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்கள் பூமியில் இருப்பவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் இருப்பவனான அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்றார்கள் காமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உனது யுத்தத்தில் நாயகத்தின் பற்களை ஹசீதாக்கி முகமெல்லாம் இரத்த கரையோடு அல்லாஹ்விடம் எதிர்ப்படைக்காக நாயகம் செய்த துவா என்ன தெரியுமா? யா அல்லாஹ், என் மக்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னித்தருள்வாயாக. இந்தளவு இரக்க குணமுடைய நபியின் உம்மத்தாக இருந்தாலும் இந்தளவு நெஞ்சத்தின் தூய்மையையும் இவ்வளவு இரக்க குணம் நாம் புரிய கடமைப்பட்டிருக்கின்றோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.